நீர் ஈர்த்திடுமே. இன்னோர் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன். யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட.
நான் இந்த பாக்ஸை மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு. இது கம்பல் அரேஞ்ச் பண்ணுற பாக்ஸு. ஸோ எனக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஸோ என்ன மாதிரி யாருக்கா இதை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நானே இந்த பாக்ஸை வாங்கும்போது ரொம்ப யோசித்து யோசித்து தான் வாங்கினேன். கம்பலுக்கெல்லாம் செட் ஆகுமா செட் ஆகாதா, இந்த மாதிரி பெரிய தோடெல்லாம் வைக்கும்போது மடியுமே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன கம்பலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரே பாக்ஸாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எங்கேயோ ஃபங்க்ஷன் கிளம்பும் போது பாக்ஸ் பாக்ஸாக தேட வேண்டாம். நான் முன்னாடி வந்து பாக்ஸில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தது எப்படின்னா, நார்மலாக ஒரு பாக்ஸில் வந்து நான் இந்த ஜுவல்லர்ஸ்லேயே தருவாங்கள்ல அந்த டப்பாலேயே போட்டு போட்டு வைப்பேன்னா, ஃபங்க்ஷன் போகும்போது எனக்கு எந்த டப்பா எதில் இருக்குன்னே தெரியாது, ரொம்ப எல்லாத்தையும் பிரித்து வச்சுட்டே இருப்பேன். ஸோ இப்போ இந்த ஆர்கனைசர் பாக்ஸ் வாங்கினதுலேருந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஒரே பாக்ஸை எடுத்துக்கிறேன் இயரிங்காக. இதில் எந்த கம்பல் வேணுமோ அந்த கம்பலை நான் டக்குன்னு எடுத்து வேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னால் நான் வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பாக்ஸ் நல்லா தான் இருக்குது. ஏ ஏதோ எனக்கு வந்த ப்ராடக்ட் இது நல்லாயிருக்கு. ஃபுல்லுமே வெல்வெட் தான். ஸோ ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குதுன்னா, ஸோ என் விரலில் வந்து இவ்வளோ வருது. ம் நல்லாயிருக்கு. ஃபுல்லுமே வெல்வெட். சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே வந்து நான் இனிமேல் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நான் என்ன ஆன்லைனில் வாங்குறேன்னு சொல்லிட்டு நான் மேக்ஸிமம் மீஷோவில் இருந்து தான் வாங்குறேனே. ஸோ அதனுடைய வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேவா? Bye bye. Bye bye.